Hi friends, welcome to Veni's Kitchen. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா muskmelonkulfi, mulampalamkulfi எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வெயில் காலத்தில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கள்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வீட்டிலே பண்ணுறதால உடம்புக்கும் ரொம்பவே ஹெல்த்திங்க. அதை எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனை அடுப்பில் வச்சுட்டு ஒரு அரை லிட்டர் பால் சேர்த்துக்கிறேன். தண்ணி எதுவும் சேர்க்கலை. பால் நல்லா திக்காக வர வரைக்கும் பால் நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பால் நல்லா திக்காக வர வரைக்கும் பாலை காய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பால் திக்காக வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அப்புறமா நம்ம தினமும் பால் காய்க்கும் போது நம்ம பால் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மேலே ஒரு பாலாடை வரும்ல, அந்த பாலாடையை நான் ஒரு கப் அளவுக்கு சேர்த்து வச்சுருக்கிறேன். அந்த பாலாடையை ஒரு கப்பில் போட்டு அதை ஃப்ரீசரில் வச்சு டெய்லியும் இதே மாதிரி எடுத்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் என்றைக்கு இந்த குல்ஃபி பண்ணுறீங்களோ அன்னைக்கு நீங்கள் அதுக்கு முந்தின நாளே ஃப்ரீசர்லேருந்து எடுத்து நார்மல் கூலிங்கில் வச்சுருங்க. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வந்துடும். அப்புறமா ஒரு மிக்சி ஜாரை எடுத்துகிட்டு நம்ம சேர்த்து வச்சுருக்கிற அந்த பாலாடை ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அப்புறமா திக்காக காய்ச்சி வச்சுருக்கிற பாலை ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அப்புறமா அது கூட ஒரு அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட நாட்டு சர்க்கரை இல்லைன்னா நீங்கள் சீனி கூட சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு முலாம்பழம் எடுத்துட்டு அதோட மேல் பாகத்தை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அப்புறமா அந்த முலாம்பழத்தில் மேல் பாகத்தில் மட்டும் ஒரு கரண்டியால் உள்ள உள்ள நம்மள பழத்தை எல்லாத்தையும் நான் வெளியே எடுத்துக்கிறேன். அதோட விதைங்க எல்லாத்தையுமே நான் வெளியே எடுத்துக்கிறேன்.
இந்த மாதிரி அதில் உள்ள எல்லா பழத்தையும் நான் வெளியே எடுத்துக்கிறேன். அப்புறமா நான் அதே ஜாரில் ஒரு கப் அளவுக்கு நான் எடுத்து வச்சிருக்கிற அந்த முலாம்பழத்தை சேர்த்துக்கிறேன். அப்புறமா அது கூட நம்ம விதை அந்த பழத்தை வெளியே எடுக்கும்போது கொஞ்சம் முலாம்பழத்துலேருந்து தண்ணி வெளியே வரும். அந்த தண்ணியில் நான் கொஞ்சம் உள்ளே சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து கட்டி எதுவும் இல்லாத அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காக வந்திருக்கு. அப்புறமா அது கூட 5-6 பாதாம், பிஸ்தா, முந்திரி எல்லாத்தையும் நான் சின்ன சின்னதாக நல்லா பொடியாக நறுக்கி உள்ளே சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், அவ்வளோதான். அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த மிக்சிங்கை கிர்னி பழத்தில் உள்ளே சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் பழத்துக்குள்ளே தான் சேர்க்கணும்னு இல்லை, உங்ககிட்ட ஒரு கிளாஸ் இருந்தாலும் அந்த கிளாஸ்லேயும் சேர்த்து ஒரு குச்சி வச்சுக்கலாம். அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த பழத்தோட மூடியை வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 8 to 10 மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சுருங்க. இதை நீங்கள் ஓவர் நைட் வச்சிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்புறமா நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த குல்ஃபி மிக்சிங் கொஞ்சம் மிச்சம் இருக்குது. அதை நான் ஒரு சின்ன கிளாஸில் ஊற்றிட்டு அதில் ஒரு குச்சை நான் வச்சிடுறேன். அவ்வளோதாங்க, நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த குல்ஃபி மிக்சிங்கை நான் ஃப்ரீசரில் வச்சாச்சு. ஒரு 8 to 10 மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். 8 to 10 மணி நேரம் ஆகிட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், குல்ஃபி எந்த அளவுக்கு நல்லா ஃப்ரீஸ் ஆகி வந்திருக்கு. அப்புறமா ரெடியான குல்ஃபியை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறமா கொஞ்சம் பிஸ்தாவை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை மேலே நான் தூவிக்கிறேன். அவ்வளோதாங்க, muskmelonkulfi mulampalamkulfi ready ஆகிட்டு. உங்ககிட்ட மிச்சம் மஸ்க்மெலான் பழம் இருந்துச்சுன்னா அது கூட காய்ச்சி ஆற வச்சுன்னா பால் கொஞ்சம் சேர்த்துட்டு அது கூட அப்புறமா இனிப்புக்காக கொஞ்சம் பேரிச்சம்பழம் ஊற வச்சு உள்ளே சேர்த்து நல்லா மிக்சியில் அடித்து குடிச்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதை கூலிங்காக ஃப்ரிட்ஜில் வச்சு குடிச்சிங்கன்னா இந்த வெயில் காலத்துக்கு ரொம்பவே டேஸ்ட் அண்டு ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் சேர்த்துருக்க பொருள் எல்லாமே நம்ம உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்திங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Veni's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.